மோடி அரசே, பாஜக அரசே, மோடி அரசே, பாஜக அரசே, பறிக்காதே, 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 பறிக்காதே.
இந்திய நாட்டு மக்களை மத அடிப்படையில் பிளவுபடுத்தி, குறிப்பாக முஸ்லிம் மக்களை எதிரிகளாக சித்தரித்து அதன் அடிப்படையில் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும், தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்ற திட்டத்தோடு குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த மோடி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே அனைத்து ஜனநாயக சக்திகளையும் உள்ளடக்கி ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. மோடி அரசாங்கம் மெகா ஊழலிலே இன்றைக்கு சிக்கி அம்பலப்பட்டு நிற்கிறது. நன்கொடை பத்திர மோசடி என்பது இந்திய வரலாற்றிலேயே இதுவரை யாரும் பார்க்காத ஒரு மெகா ஊழலாகும். எந்த நிறுவனத்திடமிருந்து நன்கொடை பெற வேண்டுமோ அவர்கள் மீது இடி, சிபிஐ போன்ற விசாரணை அமைப்புகளை ஏவுவது, அடுத்த சில நாட்களிலே அவர்களிடம் நன்கொடை பெறுவது என்று அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதுபோலவே நன்கொடை யாரெல்லாம் கொடுத்தார்களோ அதில் பல கம்பெனிகளுக்கு அடுத்த சில வாரங்களிலே மாதங்களிலே பல்லாயிரக்கணக்கான ஒப்பந்தங்களை மோடி அரசாங்கம் வழங்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மணி லாண்டரிங் என்று சொல்லப்படுகிற கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு ஷெல் கம்பெனிகள், இல்லாத கம்பெனிகளை உருவாக்கி அதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை மோடி அரசாங்கம் இன்றைக்கு தன்னுடைய கட்சிக்கு, பாஜகவுக்கு நன்கொடையாக பெற்றிருக்கிறது. இது எல்லாம் நேற்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்ட அந்த நன்கொடை பத்திர விவரங்களிலே அம்பலமாகி இருக்கிறது. இந்த மெகா ஊழலுக்கு பொறுப்பேற்று மோடி அரசு பதவி விலக வேண்டும். இல்லை என்றால் இந்த பொது தேர்தலிலே இந்திய நாட்டு மக்கள் பாஜகவை விரட்டி அடிப்பார்கள், அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவார்கள். ஊழல் பெருச்சாளிகளாக இருக்கின்ற பாஜகவை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தானை எதிரியாக சொல்லிக்கொண்டு புல்வாமா தாக்குதல் நடத்தப்பட்ட நேரத்திலே 40 இராணுவ வீரர்கள் உயிர் பலியான நேரத்திலே அதற்கு சில நாட்களிலேயே பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஒரு ஒப்பந்த நிறுவனத்திடமிருந்து நன்கொடை பெற்றிருக்கிறார்கள் என்றால் இவர்களுடைய தேசப்பற்று எந்த அளவுக்கு இன்றைக்கு சந்தி சிரிக்கிறது என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேசபக்தி என்ற பெயரிலே அதை வியாபாரமாக்கி இன்றைக்கு பணமீட்டி இருக்கிற கட்சியாக பாஜக கட்சி இருக்கிறது. அது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. தேர்தல் பத்திரங்கள் எவ்வளவு அவர்களுக்கு நன்கொடை போயிருக்கிறது என்பது வெளிப்படையாகிவிட்டது. இதற்கான விளக்கத்தை பாஜகவினர் தெரிவிக்க வேண்டும். இல்லை என்றால் இதற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். குடியுரிமை பெறாதவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்காக தான் இந்த சட்டம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த சட்டத்தின் விதிகளிலே சில நாடுகள் மட்டும்தான் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. அண்டையிலே இருக்கிற இலங்கை நாடு சேர்க்கப்படவில்லை. அங்கிருந்து சுமார் 1 லட்சம் பேர் அகதிகளாக 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டிலே முகாம்களிலே இருக்கிறார்கள், முகாம்களுக்கு வெளியிலும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கு இந்த சட்டத்திலே வழி இல்லை. அதுபோல பங்களாதேஷ், பாகிஸ்தான், மியான்மர் என்று அண்டை நாடுகளிலிருந்து வந்த குறிப்பிட்ட மதங்களை சார்ந்தவர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிக்கள், சமணர்கள், பௌத்தர்கள் என்று குறிப்பிட்ட மதங்களை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் குடியுரிமை, முஸ்லிம்களுக்கு குடியுரிமை இல்லை என்று இந்த சட்டத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் குடியுரிமை கொடுப்பதற்குத்தான் இந்திய அரசமைப்பு சட்டம் வழிவகுத்துள்ளது. மத அடிப்படையில் யாரையும் பாகுபடுத்தக்கூடாது. இதுதான் அரசமைப்பு சட்டத்தினுடைய அடித்தளம். அதனால்தான் இன்றைக்கு இந்த அடித்தளத்துக்கே எதிராக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத சட்டம் என்று சொல்லுகிறோம். இந்த சட்டத்திற்கு பிறகு NPR என்ற தேசிய மக்கள் தொகை பதிவேடு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று அமித்ஷா சொல்லி வருகிறார். அந்த NPR, அந்த தேசிய பதிவேடு, மக்கள் தொகை பதிவேடு என்பது என்னவென்றால் பொதுமக்கள் அனைவரையும் அவர்களுடைய குடியுரிமையை கணக்கெடுப்பு செய்வது. இன்றைக்கு முன்னோடியாக அசாம் மாநிலத்தில் அது நடைமுறைப்படுத்தப்பட்டு ஏறத்தாழ 19 லட்சம் பேர் அங்கே குடியுரிமை இல்லாதவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலே லட்சக்கணக்கானவர்கள் இந்துக்கள் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இராணுவ வீரர்களாக இருந்து ஓய்வு பெற்றவர்கள் கூட இன்றைக்கு குடியுரிமை இல்லாதவர்களாக ஆக்கப்பட்டு அவர்களெல்லாம் அதற்கென்று உருவாக்கப்பட்டிருக்கின்ற டிடென்ஷன் சென்டர், அவர்களுக்கு சிறை திறந்தவெளி சிறைச்சாலைகள் அதிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இந்தியா முழுவதையும் திறந்தவெளி சிறைச்சாலைகளுடைய ஒரு கூடமாக மாற்றுவதற்குத்தான் பாஜக முயற்சி செய்கிறது. இது குடியுரிமை இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு தேசிய மக்கள் தொகை பதிவேடு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, இந்துக்கள், ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள், அவர்களுடைய பெற்றோருடைய விவரங்கள் இல்லாதவர்கள், எந்த ஆவணமும் இல்லாத, இன்னைக்கு பெரும்பாலான மக்களிடத்தில் எந்த ஆவணமும் இருக்காது. அவங்களுடைய தாத்தா எங்கே பிறந்தார், அவருடைய பிறப்பு சான்றிதழ் கொண்டு வாண்டா யாருக்குமே இருக்காது. தங்களுடைய பிறப்பு சான்றிதழ் அந்த மக்களிடம் இன்னைக்கு இல்லை. அவர்களை போய் அவர்களுடைய முன்னோர்களுடைய பிறப்பு சான்றிதழ் அடிப்படையில் தான் உனக்கு குடியுரிமை என்று சொன்னால் யாருக்குமே இங்கே கிராமத்தில் இருக்கிறவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு குடியுரிமை கிடைக்காது. அந்த நிலைக்குத்தான் இவர்கள் ஆளாக்கப் போகிறார்கள். இந்த குடியுரிமையை யார் சோதிப்பார், அதற்கான கமிட்டி என்ன என்று கேட்டால் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் அதில் உறுப்பினராக இருந்து அவர் இதை உங்களுக்கு பரிந்துரை செய்வார் என்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர்களாக போடப்பட்டிருக்கிறார்கள். நாளைக்கு நம்முடைய குடியுரிமை வேண்டும் என்று அந்த ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்கிற கமிட்டியிடம் போய் நாம் விண்ணப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தலைவிதி என்ன ஆகும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த குடியுரிமை திருத்த சட்டமும் அதற்காக வெளியிடப்பட்டிருக்க விதிகளும் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் எதிரானது, இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அதனால்தான் இதை ரத்து செய்ய வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
சார், வருகின்ற நாடாளுமன்றத்தில் தான் விழுப்புரம் தொகுதியில் மீண்டும் நீங்கள் போட்டியிட போறீங்களா?
அது எங்கள் கட்சி, எங்கள் தலைவர் அறிவிப்பார். உரிய நேரத்தில் அறிவிப்பு வெளியாகும். உங்களை சந்திப்போம்.
இல்லை சார், உங்களோட விருப்பம் என்னன்னு சொல்லியிருக்கீங்க. இங்கே போட்டியிடுறதுக்கா இல்லை ரெண்டு தொகுதி தான் ஒதுக்கப்பட்டிருக்கு,
இரண்டு தொகுதி தான் ஏற்கனவே எங்கள் தலைவர் சிதம்பரத்தில் தான் போட்டியிடப் போகிறேன் என்று அறிவித்து விட்டார். இருப்பது ஒரு தொகுதி தான். அதில் நான் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். முறையாக எங்களுடைய தலைவர் அதை அறிவிப்பார்.
இப்போ போட்டியிடுவீங்க?
நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோடு, எங்களுடைய தலைவருடைய வாழ்த்துக்களோடு வேண்டும்.